தராவியுடைய தொழுகை என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா பல மக்கள் சுன்னத்து இதுனா பாய் அல்லாஹ் அக்பர். பெரிய அன்பர்களே, தராவியுடைய தொழுகை சுன்னத்தே மோக்கதா. எப்படி ஃபஜர் தொழுகைக்கு முன்னாடி 2 ரக்கா சுன்னத்தே மோக்கதா இருக்குதோ, சுன்னத்து நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா மறுபடியும் கலா செய்யணும். இப்போ ஒண்ணும் இல்லைங்க, ஃபஜர் தொழுகை இப்ப தெரிஞ்சுக்கணும் மசலா இல்லைங்களா? இப்ப இமாம் சாப் தொழுகு வச்சுட்டு இருக்கிறாரு, ஃபஜர் தொழுகைக்கு வராங்க, முதல் ரக்காத்து முடிஞ்சு போச்சு அப்படின்னா ரெண்டாவது ரக்காத்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அவரு சுன்னத் தொழுவக்கூடாது. நேரா வந்து இமாம் எதுல ஜமாத்துல சேரணும். ஏன் அப்படின்னா தொழுகை ஃபர்து, ஜமாத்தோட தொழுகிறது ஃபர்சுல் ஐனு, ஃபர்சுல் ஐன் கடமை, கட்டாய கடமை. இப்ப சுன்னத்தை விட்டுட்டு வந்து என்ன செய்யணும்? இமாமோட சேரணும் ஜமாத்துல. சரி, இப்ப சுன்னத் தொழுகை நீங்க வந்து ஃபஜர் தொழுதுட்டு இருக்கிறாரு இமாமு, நீங்க வரீங்க, இன்னும் வந்து முதல் ரக்காத் தான் தொழுதுட்டு இருக்கிறாரு அப்படின்னா நீங்க சுன்னத் தொழுத பிறகுதான் வந்து ரெண்டாவது ரக்காத்துல ஜாயிண்ட் ஆகணும். இது சட்டம், ஷரியத். ஏன் அப்படின்னா சுன்னத்தே மோக்கதாவுக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி ஜொஹர் தொழுகை, அதே மாதிரி மகரிப்க்கு பின்னாடி, ஜொஹருக்கு பின்னாடி சில சூரா, இது சில தொழுகை எல்லாம் ரக்காத்துக்கு எல்லாம் சுன்னத்தே மோக்கதா. மோக்கதா அப்படின்னா தாக்கீது, கட்டாயம், அது வாஜிபுக்கு அடுத்த கட்டம், கட்டாயம் அது தொழுதே ஆகணும். இப்ப அசர் தொழுகைக்கு முன்னாடி, இஷா தொழுகைக்கு முன்னாடி சுன்னத்து இருக்குல்ல, 4 நாள் ரக்காத்து, இது சுன்னத்தே கைர மோக்கதா, சுன்னத்தே கைர மோக்கதா. அந்த விட்டிங்க அப்படின்னா பாவம் கிடையாது, நன்மை வேணும்னா தொழுகலாம், இல்லைன்னா விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா ஃபஜருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சுன்னத்தை விடக்கூடாது. இப்ப எப்ப தொழுகணும் அப்படின்னா சூரிய உதயமான பிறகு தொழுகணும். எதை? அந்த சுன்னத்தை தொழுக முடிஞ்சோட தொழுகக்கூடாது. கேம் தொழிசா ஃபஜர் முடிஞ்ச உடனே எந்த சுன்னத்து நஃபில் கிடையாது. அசருக்கு பின்னாடி அதே மாதிரி தான். இப்ப அந்த விடுபட்டு போன சுன்னத்தை எப்ப தொழுகணும் அப்படின்னா சூரியன் உதயம் ஆன பிறகு என்ன செய்யணும்? அந்த சுன்னத்தை கலா செய்யணும். சுன்னத்தே மோக்கதா கண்டிப்பாக கலா செய்தே ஆக வேண்டும், அதுல மன்னிப்பு கிடையாது. இப்ப தராவியுடைய தொழுகை சுன்னத்தே மோக்கதா, விட்டா பாவம். அதை வந்து பல மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா பொடுபோக்கா நினைக்கிறாங்க. சோழாஜி சுன்னத்தே தினாரு क्या जरूरी की, அரே பாய் ஜரூரி பாய், தராவி தொழுகை நீங்க விட்டீங்கன்னா பாவம். ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி ரெண்டு பேர்த்துக்கும் சுன்னத்தை மோக்கதா. அதே மாதிரி தராவியுடைய தொழுகையில முழு குரானை கேட்கறது சுன்னத்தே மோக்கதா. இப்ப தராவியில ஹாஃபிஸா இல்ல அப்படின்னா அலம் தர ஓதலாம் இல்லைங்களா? ஆனா ஹாஃபிஸ் இருக்கான்னா கண்டிப்பா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை குரான் அல்லாஹ்வுடைய கலாம்ல தொழுகையில கேட்கிற மாதிரி எப்பதான் கேட்கறது? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியா ஒரே ஒரு வார்த்தை சொல்லி முடிச்சுக்கலாம், நேரம் அதிகமாயிடுச்சு. பெருமானா சொல்றாங்க, நீங்க ஒசு இல்லாம கே முத்துலி சார் அலிஃப் லாம் மீம் 3 எழுத்துக்களை தனித்தனியா படிக்கிறீங்க, ஒது இல்ல உங்களுக்கு 10 10 நன்மை, 30 நன்மை. ஒதுவோட படிக்கிறார் அவருக்கு 20 20 நன்மை. எவ்வளவு ஆச்சு பாய்? 20 20 60 நன்மை. ஒருத்தர் தொழுகையில படிக்கிறார் அலிஃப் லாம் மீம் 100 100 நன்மை. அல்லாஹ் அக்பர். அலிஃப்க்கு 100 நன்மை, லாம்க்கு 100 நன்மை, மீம்க்கு 100 நன்மை, 300 நன்மை. எதுல? தராவிடைய தொழுகையில அல்லது மற்ற தொழுகையில, சுன்னத்துல, நஃபில்ல, ஃபர்துல, வாஜிபுல இப்படி தொழுதீங்க அப்படின்னா நன்மை கூடிக்கிட்டே போகும். அதனால பெரியவங்களே, தராவிடைய தொழுகை அல்லாஹ்வுக்காக வேண்டி பொடுபோக்கா நினைக்காதீங்க. சுன்னத்தே மோக்கதா கண்டிப்பா தொழுதே ஆகணும். வாஜிபுக்கு அடுத்த கட்டம். விட்டீங்கன்னா கண்டிப்பா பாவம், நாளைக்கு கேள்வி உண்டு, பிடிப்பு உண்டு. ஆக வல்ல ரஹ்மான் அல்லாஹ்வுடைய கிருபையில ஷரியத்துடைய ஒவ்வொரு விஷயங்களையும் சரியான முறையில் விளங்கி அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கு தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். சுப்ஹான பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ அஸ்தக்ஃபிருக.